ஸோ வணக்கம் நண்பா, நான் தான் உங்க K G B gaming Tamil channel.
hello
So இன்றைக்குள்ள வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, ரேங்க் மேட்ச் தான். ஆஹா ஓகோலாம் அப்படிலாம் கிடையாது. இப்போயுமே ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். ஸோ நம்மளோட தெலுங்கு ஸ்கோர் சொன்னார் ஹைதராபாத், அந்த அவங்களோட அந்த அக்கா கூட அன்றைக்கி இன்வைட் ஆகிட்டேன்.
ఎక్కడున్నావు?
அதாவது கேமுக்குள்ளே கேம் ப்ளே பண்ண போயிட்டேன். அதாவது நான் பேசுகிற வாய்ஸும் கேட்கும், அதில் அவங்க பேசுகிற வாய்ஸும் லைட்டில் லைட்டாக கேட்கும்னு நினைக்கிறேன்.
ఎక్కడున్నావు ఈడ?
அது கேட்குறதுக்காக தான் நான் அதுவும் வச்சுருக்கேன்.
ఈడా?
அது வந்து ஒழுங்காக கேட்காது, நான் மைக் வந்து சரியாக கேட்டிருக்காது அவங்களாம் பேசுகிறது.
ఆ, బాగుందరా అక్క. నువ్వు అన్న బాగుందరా?
ஆனால் ஒரு சில வாய்ஸ் கேட்க வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். அவங்களோட ஹஸ்பண்டு, அப்புறம் இன்னொருத்தன் பிரவீன் டூவா ஏதோ ஒன்று டூ பாயிண்ட் ஓவாக போட்டிருக்கான். அந்த பையன் வந்துருந்தான். ஃபஸ்ட்டு நான் பேசினேன், என்னக்கா ஏன் இவ்வளோ நாள் வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அவங்க அவங்களோட குழந்த பிறந்துட்டு அதனால் வரலப்பா, கொஞ்சம் லேட்டாகி அவங்க குழந்த கொஞ்சம் பேபி பிறந்திருக்கு அப்படின்னாங்க.
ఎప్పుడైనా
அப்போ தான் சொன்னாங்க, அது தெலுங்கில் சொன்னாங்க, நம்மளுக்கு தமிழில் எப்படி சொல்லி சரியாக சொல்கிறது தெரியல சரியாக. அதனால் அப்புறமா அந்த அக்கா கொஞ்ச நாள் வெளியே போயிருந்தாங்க. மறுபடியும் இன்வைட் பண்ணேன். இன்வைட் பண்ணிட்டு உள்ளே வாங்க கேம் ப்ளே பண்ணுவோம் அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அவங்க அந்த கிருஷ்ணவேலுன்னு இருக்கிறதுல அந்த ஐடியில் வந்து அவங்க பையன் வந்திருந்தான். இதுதான் அந்த அக்கா. ஸோ ரொம்ப நாள் ஆகிட்டு, ஒன் இயர் ஆகிட்டு. நான் சொன்னேன், அக்கா ஒரு வருஷம் ஆகிட்டுலாக்கா நம்ம எல்லாம் ஆடி அப்படின்னு. ஆமாடா தம்பி அப்படின்னாங்க. அப்புறமா நீ இன்னும் கம்ப்ளீ கம்ப்ளீட் எப்படி சொல்கிறது, இன்னும் நீ கேம் விளாண்டு தான் இருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாக்கா விளாண்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு. ஸோ அப்புறமா என்ன ரெண்டு சரி எப்படியாட்டும் நம்மளுக்கு கண்டென்ட் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்ன பண்ணிட்டேன், கேம் ஸ்டார்ட் பண்ணி ஏரியாக்குள்ளே போயிட்டேன். புது மேப் தான் வந்து, புது மேப் பர்முடா தான் வந்திருக்கு. அப்புறம் என்ன ஒரு கேமும் போ கேம் ப்ளே போட்டிருந்தேன். அது வந்து கில்லு நாலு கிலோ எத்தனை கிலோ பண்ணியிருந்தேன். அது என்றைக்கா ஒரு ஆட்டம் கட் பண்ணி நாலஞ்சு வீடியோ கூட சேர்த்து கொண்டு வந்து போடுறேன். அது சரி, நான் இன்னொரு ஆப்பில் வாய்ஸ் கொடுப்பேங்க. அந்த ஆப் ஒர்க் ஆக மாட்டேங்குது சரியா. அதனால் நம்ம இந்த கே ஆப் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்திருக்கேன். சரி அப்படின்ட்டு உள்ளே வந்தேன். ஸோ இன்னும் நிறையா சொல்ல வேண்டியிருக்கு.
ఫస్ట్ ఎనిమి ఉండారు.
என்ன சொல்லணும்னு எனக்கே தெரியல, மறந்துட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ லைக் பண்ணாங்க லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ఆ,
சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் வரும், அதை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் நான் மிஸ்டி ஷாப் வந்துச்சு பார்த்தீங்களா, இன்னும் சரியாக நிறையா பர்ச்சேசிங் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை நான் மொத்தமாக எடுத்து உங்களுக்கு இன்னும் ஒரு ரெண்டு நாளில் ஒரு நாளில் வரும். அது நான் போடணுன்னு இருக்கேன். டெய்லி நம்ம சேனலில் வீடியோ பண்ணணும். இப்போ நம்ம சேனலுக்கு வந்து கொஞ்சம் வியூவர்ஸ் கிடைக்கிது போகுது. அதனால் நம்மளுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. எழுபத்தி மூணு சப்ஸ்கிரைபர் இருக்குது. எப்படியாட்டும் அந்த ஒன் கே வந்து சீக்கிரம் வந்துடணுங்க. அப்புறம் நிறையா பேசிக்கிட்டு நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதில் என்ன பே பேசினதை வந்து வாய்ஸ் வந்து சரியாக கேட்குதா என்னன்னு தெரில. அப்புறமா இதில் பேசிட்டு ஆகணும். ஏன்னா இவங்க வந்து எப்படி எனக்கு ஃப்ரெண்ட் ஆகுனாங்கன்னா, ச ஜஸ்ட்டு கேம் ஃப்ரெண்டாக தான் ஆகுனாங்க. ஒரு இந்த ஆல்ஃபா மேப் இருந்துச்சுல, அந்த மேப்புக்குள்ளே போகும்போது கரெக்டாக இவங்க அவங்க ஹஸ்பண்டு அவங்களோட தம்பின்னு யாரோ ஒரு பையன் உண்டு. அந்த பையன் தம்புடு தம்புடும்பாங்க. நான் ஃபஸ்ட்டு அவன் தம்பி தான் நினச்சிட்டேன். ரெண்டாவது தான் தெரியுது அந்த பையன் கேம் ஃப்ரெண்டு தான் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. அப்புறம் இன்னொரு ஹிந்திக்காரன் கேம் ஃப்ரெண்டாக இருந்தான். சரி, இந்த எனிமி வந்து எனக்கு சரியாக இருந்துச்சு. இது பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம அந்த மைக் ஆன்ல இருந்து கில் பண்ணி ஆடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் மிந்தி கில் பேசிட்டு ஆடுவோம், கில் பண்ணுவோம். இப்போ மைக்கு நம்ம பேசுன மைக் ஆஃப் பண்ணி வச்சுட்டு தான் இப்போ நிறைய கேம் ப்ளே பண்ணுறது. அதனால் நமக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரிடா அப்படின்னு சொல்லிட்டு சரி இந்த எனிமி எப்படியோ போட்டு தெரியாச்சு.
போட்டு தள்ளிட்டு சரி ஆசைக்கு ஒரு கில் பண்ணேன். கிட்டத்தட்ட ஆறா ஏழு கில்லு பண்ணியிருப்பேங்க. சரி இந்த கண்டென்ட் எப்படியா போட்டுருணும். எனக்கு கண்டென்ட்டே கிடைக்கலன்னா நம்மளுக்கு இந்த அக்கா வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த அக்கா நம்ம கூட கேமுக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ஏஜ் வந்து கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி டூ ஏஜ் இருக்கும். அவங்க ஹஸ்பண்டுக்கும் அவ்வளோதான். ஸோ ரெண்டு பேரும் காலேஜ் படிக்கும்போது லவ் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க என்கிட்ட.
Why why
அப்போ நான் கேம் ப்ளே பண்ணிகிட்டு இருக்கும்போது என்னோடய பழைய சேனலில் இவங்கள வச்சு நான் வீடியோ போட்டிருக்க மாட்டேன். இவங்களோட ஹஸ்பண்டை வச்சு வீடியோ போட்டிருப்பேன். இவங்கள வச்சு நான் வீடியோ அதிகமாக போட்டிருக்க மாட்டேன். ஸோ இதில் வீடியோ சிக்கிட்டுரா நம்மளுக்கு கில்லும் கொஞ்சம் கிடச்சிருந்துச்சி. ஒரு ஆறு கில்ட்ட பண்ணியிருந்தேன். சரி அப்போ நம்ம போடுற வீடியோ எப்படியா போட்டுருணுன்ட்டு இருந்தேன். நான் இப்போ தான் சரி இப்போ இவங்க பையன் அங்கே வண்டியில் உட்காந்துருந்தான். பையன் வந்து வண்டி ஓட்டினான். அப்போ அந்த பையன் கூட வண்டியில் நான் எப்பவும் உட்காந்து வண்டி ஓட்டிட்டு நான் எப்பவும் காமெடி பண்ணிட்டு அந்த வண்டி ஓட்டுவேன். அப்போ அந்த பையன் அதுக்காகவே பைக்கு வெஹிக்கிள் எடுத்துகிட்டு வந்துடுவான்.
ఏమక్క?
பைக்கு இருந்தாலும் எந்த வண்டி ஸ்கின் இருந்தாலும். ஆனால் என்ன பண்ணுவான், எனிமி கரெக்டாக நம்ம பார்த்து வச்சு சுட்டுருவான். ஏன்னா நம்ம வண்டி எடுத்துகிட்டு போகிறதுல எனிமி கிட்ட வந்து நல்லா அசமாக மாட்டிடுவோம். இப்போ அந்த வண்டியில் தான் ஏன்னா இன்னொரு வாய்ஸ் இன்னொரு ஆப் அது ஒர்க் ஆயிடுச்சுன்னா நான் அந்த அந்த காமெடி வாய்ஸ் கொடுத்து கொஞ்சம் போட்டிருப்பேன். ஸோ அது கொஞ்சம் கிடைக்காம போயிட்டு அந்த ஆப் ஒர்க் ஆகும் ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு நானும் ரெண்டு நாளாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஒர்க் ஆக மாட்டேங்குது. அது திடீர்னு பைத்தியம் பிடிச்சது, திடீர்னு எடுக்குதுங்க.
Why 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 why
இன்னொரு வீடியோவும் போடணும்னு இருக்கேன். அது ஒரு ஏர் ட்ராப் ஒன்று வந்துருந்துச்சு. அந்த வீடியோ ஒரு பெண்டிங்கில் இருக்குது.
why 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 why
எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் லேட்டாக லேட்டாக வரும். நிறைய வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் போட வேண்டிய நேரத்தில் கரெக்டாக போடணும்னு இருக்கேன். சரி இந்த வீடியோ நம்ம இப்போ போட்டுருவோமே அப்படின்ட்டு எடுத்தாச்சு.
why
இதை டக்கு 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 டக்குன்னுட்டு இப்போ இந்த ஏரியாவுக்கு போயிட்டுருப்போம்.
why why why
என் கேமு கேமில் பேசிட்டு போ போய் ஆடுறது வந்து நம்மளுக்கு இப்போ அவங்க எலிமிட் ஆகிட்டாங்க.
enemy enemy
சரி இந்த அக்கா எலிமிட் ஆகிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்காவை நம்ம ரிவே பண்ணோம் அப்படின்ட்டு சரி இந்த அக்காவை நம்ம ரிவே பண்ணிடுவோம் அப்படின்னு சரி ரிவே பண்ணிட்டு இப்போ இதில் இன்னொரு ஹைலைட் என்ன நடக்குன்னா, இப்போ மேலே அந்த டாப்பில் வந்து இப்போ எனிமேட் ஆயிடுவாங்க அவங்க. அப்புறம் இன்னொரு பையன், அவங்க பையனும் அனிமே எனிமேட் ஆயிடுவான்னு நினைக்கிறேன்.
enemy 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 train.
இதில் ஒரு எனிமி இருக்கான். அந்த எனிமி ஏகே வச்சு சுட்டுருவேன். செத்து போடா செத்து போடா செத்து போடான்னு சொல்லிட்டு இங்கேருந்து அழுத்தி பிடிச்சி அவ்வளோதான். ஏ என்ன கில்லு வர மாட்டேங்கி. ஆ கில்லு ரெண்டு கில் பண்ணியாச்சு. ரெண்டு கில்லு தானே பண்ணியிருக்கேன், ரெண்டு கில்லு தான் நினைக்கிறேன். இப்போ அவங்க இப்போ அந்த அக்கா நான் அந்த இடத்துல வரும்போது கரெக்டாக அந்த இடத்துக்கு இப்போ லாக் ஆயிடுவாங்க.
இன்னொரு குட்டி எனிமி இருக்கான் பாருங்க.
நான் எனிமேட் ஆகிட்டாங்களா, பேர் ரேணுன்னு போட்டிருப்பாங்க. அவங்களோட ஒரிஜினல் நேம் வந்து ரேவதி.
ఎక్కడ ఉన్నాడు?
நான் ஒரு தமிழ்காரங்களோ அப்படின்னு நினச்சேன். அப்புறம் வந்து தெலுங்காரங்க, ஹைதராபாத்தில் இருக்காங்க உங்களுக்கு. அப்போ சரி இப்போ ரிவே பண்ணுறதுக்கு ஹார்ட்டுக்கு போவேன். அவங்க உடனே நீ ரிவே பண்ண வேண்டாம், நீ ஆடு ஆடும்பாங்க. சரி நம்மளுக்கு மனசு கேட்காது. நான் யாராக இருந்தாலும் நம்மளோட நம்மளை நம்பி நம்ம டீம்மேட் பா பாய்ஸ் இருந்தாலும் சரி, நான் ஹிந்திலாம் ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் லாக் ஆகும்போது சோனுக்குள்ளே எனக்கு ரேங்க் மைனஸ் ஆகினாலும் ப்ளஸ் ஆகணும், மைனஸ் ஆகினாலும் பரவாயில்ல சொல்லிட்டு நான் போய் ஹார்ட்டில் ரிவே பண்ணுவேங்க. இப்போ கிடையாது, நான் அப்பவும் அப்படி தான் ஹார்ட்டில் போய் என் பாட்டில் போய் ரிவே பண்ணிடுவேன். ஏதோ அந்த அக்கா வேணாம் வேணாம் நீ ஆடு ஆடு ஆடுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. நம்மளும் மனசு கேட்காது. சரி நம்மளோட நம்ம டீம்மேட்டு நம்மளோட ஃப்ரெண்டாக வந்தால் மட்டும் தான் நான் போய் ரிவே பண்ணுவேன். மற்றபடி ஸ்குவாடு போட்டு போய் ரிவே பண்ண போனோன்னு வச்சுக்கோங்களேன், எவனுமே செல்லவனுக்கு நான் ரிவே பண்ணுவேங்க, அது கூட ரிவே பண்ணுவேன். நம்மளோட ஃப ஃப்ரெண்டுக்குன்னு சொல்லி பார்க்க மாட்டேன்.
పర్వాలేదు పర్వాలేదు.
நார்மல் ஸ்குவாடு போட்டு வந்தாலும் சிலது நான் ரிவே பண்ணுவேன், பண்ணாமல் போக மாட்டேன். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸாக அப்படி வந்திருக்கும் போது என்ன பண்ணுவேன், ரிவே பண்ணிடுவேன். போய் சோனுக்குள்ளே போய் எப்படியாட்டும் ரிவே பண்ணிடணுன்ட்டு போய் ரிவே பண்ணுவேன். அதெல்லாம் நிறையா பண்ணியிருக்கேன். அப்போது மாஸ்டருக்கு ப்ளஸ் பண்ணும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் சைட்லாம் மாஸ்டரில் இருக்கும்போதும் நான் போய் சோனில் போய் ரிவே பண்ணியிருக்கேன், நிறையாட்ட பண்ணியிருக்கேன். அது நான் வந்து இல்லைங்க மாட்டேன். நம்ம அந்த மாதிரி போய் ரிவே பண்ணிடுவோம். ஸோ இதெல்லாம் அது மாதிரி தான் அந்த அக்கா வெளியே போ வெளியே போ முத்து, நீ ஆடு ஆடு அப்படின்னாங்க. நம்மளுக்கு மனசு கேட்கல, இல்லைக்கா நான் ரிவே பண்ணிட்டு தான் நான் வெளியே வருவேன் அப்படின்னு சரி சொல்லிட்டு அப்புறம் ரிவே பண்ணியாச்சு.
ఓకే.
அப்புறம் இவங்க கிட்ட போனால் மட்டும்தான் நம்மளுக்கு லைக்குக்கு வந்து பஞ்சமே இருக்காது. நம்மளுக்கு லைக்கு டக்குன்னு ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். இங்கே பாருங்க, இங்கே என் டீம்மேட்டு கரெக்டாக லாக் ஆகி கிடக்கான். சரி இவன் லவ்லி பாய்ஸாக ஏதோ ஒன்று போட்டிருப்பான். இதுவும் அவங்க அவங்க கூட தான் வந்த பையன் நினைக்கேன். சரின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் ரிவே பண்ணி சரி இந்த இடத்த விட்டு போயிடுவோம்.
ఆ ప్రేనా
நான் வா ப்ரோ வந்து கேமில் சரி வண்டியில் உட்காரு ப்ரோ சோனுக்கு சென்டராக கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு பார்த்தா இந்த டீம்மேட்டு வண்டி விட ஆரம்பிச்சிட்டான்.
రా బ్రో రా బ్రో వెహికల్ రా బ్రో.
ஆடா போடா இதெல்லாம் விளங்க விளங்காதுன்னு சொல்லிட்டு என் பாட்டில் சோனில் லாக் ஆட்டம் சாவு அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து என் பாட்டில் போயிட்டேன்.
ఎవరు
இல்லை சரி நம்ம கரணை காட்டாமல் நம்மளும் கரணை காட்டாமல் நம்மளும் கரணை காட்டுறதுக்கு மேலே கொண்டு போயிடுவோம் உங்களுக்கு அடே அப்படின்னு இருந்துச்சு. கிட்டத்தட்ட எத்தனை ரெண்டா மூணா கில் பண்ணியிருக்கேன்னா இங்கே எனிமி. இப்போ ஹைலைட் என்னென்னு பாருங்கள். இது கில்லு மூணு நாலு கில் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். இங்கே ஒருத்தன் லாக்கு, டே செத்து போடா செத்து போடா செத்து போடான்ட்டு எம் ஃபோர் ஏ வந்து லெவல் த்ரீ சிப்போட போட்டு வச்சிருப்போம். போட்டுக்குவோமா நாங்கள் அப்படின்னு இங்கே பாருங்கள். இப்போ இங்கே சுட்டுட்டு இருக்கேன்னா ஸ்கோப் போட்டு அதுக்குள்ள ஒருத்தன் நம்மளுக்கு ஐயோ நம்மளை அடிக்கானே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவனை விட்டுறக்கூடாதா விட்டு விட்டுறக்கூடாதா KGMP அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போட்டு தள்ளுறான்.
పో
என்னடா ஸ்கோப் உழுது, ஐயோ டே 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 வாடா வாடா என் கையில் ஒரு மாட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே க்ளோவால் போடுவேன். இப்போ க்ளோவால் போட்டு இப்போ இந்த இடத்துக்கு போவேன். மெடிக்கெட் போட்டுட்ருக்கேன்னா நாலாம் நம்பர் அவங்க பையன்தான் அவன். டே என்னடா அது பேசும்போதே வாயில் அடிச்சிட்டேன், வாய் வாக்க ஒரு மண்டை வாக்கு மண்டை வாக்க விழுந்துச்சு. உங்க பாருங்க, ஆடா பாவி அப்படின்னுச்சு. இப்போ அந்த பையன் வந்து நாலாம் நம்பர் அவங்க பையனை தான் அவன் இப்போ லாக் ஆயிடுவான்னு நினைக்கிறேன். ஆ நான் லாக் ஆவேன், ஐயோ நான் லாக் ஆகிட்டேன் அப்படின்ட்டு அந்த பையனுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வயசு நாலு வயசு தாங்க ஆகும். அந்த பையன் கேம் விளாண்டுட்டு இருக்கான். எனக்கு செம ஷாக்கிங்காங்க, என்னடா நாலு அஞ்சு வயசு தான் இந்த பையன் கேம் விளாட்றானா அப்படின்னு.
ఏమైంది బ్రదర్?
நம்ம இதில் சின்ன பையனுக்கு சின்ன பிள்ளையில கேம் விளாண்டா மொபைல் கொடுத்தாலும் திடீர்னு திட்டுவேன் நான். ஆனால் மொபைல் யூடியூப் பார்க்குறது வேறு, ஆனால் கேம் பா கேம் விளாட்றது வேறு.
అవరే రివైజ్ చేస్తారట.
எனக்கு கேம் வந்து சின்ன பசங்களுக்கு அதிகமாக விளாட கொடுக்கக்கூடாது.
Thank you bro.
சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா ரிவே பண்ணிட்டாங்க. ரிவே பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல விட்றோம். இந்த இடத்துல நிறையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு கிடிச்சு கில்லாம் பண்ணுவாங்க. சார் பொயா அடிக்கணுன்ற நிலமெல்லாம் வந்துருந்துச்சு. சார் பொயா அடிச்சிருந்தா இன்னும் வேறு லெவலில் இல்லை கண்டென்ட் கிடச்சிருந்துச்சி எனக்கு.
Enemy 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 Manish to parachute enemies ఉండారు.
இப்போ பாருங்கள் இந்த எனிமி எப்படி லாக் ஆகும் பாருங்கள். இஎம்பி நம்மகிட்ட இருக்கா, விடக்கூடாது, ஓடா ஓடனா அப்படியே ஓடனா மட்டும் ஒன்று விட்டுருவானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து அழுத்தி இப்படி ஏ சின்ன ஐயோ கோபால் போட்டானே, சரி விட்டுறக்கூடாதா KGMP ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு வருவான். சேர்த்துப்போ அப்படின்னு விட்டு ஓகே இதில் ஒரு கில்லு நான் இப்போ கில் பண்ணிடுவேன். இது எத்தனாவது கில்லுன்னு தெரில, சரியாக தெரியலையே. சரி சரி இந்த இடத்த விட்டு போய் வெளியே போயிடுவோம் அப்படின்ட்டு நான் வெளியே வருவேன். இப்போ இந்த இடத்துல நடக்கும் பாருங்கள். அதுக்குள்ளே யாராவது ரெண்டாம் நம்பர் லவ்லி பாய்ஸா லவ்லியா என்னவோ ஒன்று போட்டிருக்கீங்க, இங்கிலீஷ் சரியாக வராது. இவனை லாக் பண்ணிட்டேன். நம்ம வீடியோ லாங் வீடியோ பார்த்தாலும் லைக் பண்ணிக்கிடுங்க.
టూ హండ్రెడ్ టోకెన్ ఉంది నా దగ్గర.
ஸோ லைக் பண்ணால் எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். சரி நம்ம போட்ட வீடியோ ஒரு மூ ஒரு லைக் விழுந்தா கூட எனக்கு சந்தோஷம். சரி நம்ம போடுற வீடியோ ஒரு ஒரு வாய்ஸுக்கு போட்ட வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டிருக்காங்க அப்படின்னு நான் சந்தோஷப்படுவேன்.
Train train enemy enemy enemy.
சில வீடியோவுக்கு லைக் பண்ணுறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி வியூஸும் போது இப்போ எழுபத்தி நாலு சப்ஸ்கிரைபர், எழுபத்தி மூணு சப்ஸ்கிரைபர் இருக்கிறீங்க.
ரெண்டு அடிமை உண்டாரு ఇక్కడ.
நான் ஒன் கே அப்படி வந்துட்டோம்னா நம்ம போக போக நம்மளுக்கு வியூவர்ஸ்க்கு வந்து one K eight hundred five hundred கூடும். ஸோ ஓகே, அதனால் வந்து நான் இல்லைங்க மாட்டேன். இன்னும் அதனால தான் ஹார்ட் ஒர்க் போட்டுட்ருக்கேன். கேமுக்கு நான் டாப் அப் சரியாக பண்ணவே மாட்டேன். இப்போ இந்த வீடியோ யூடியூப்புக்கு வியூவர்ஸ் போ யூடியூப் சேனல் வச்சுருந்தாலும் ஒரு சில வீடியோ நம்ம டாப் அப் பண்ணால் தான் போவோம் அப்படின்னா நான் டாப் அப் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க.
Super super.
எனக்கு இதில் ஒன்று ஒன்றும் கிடைக்க போகிறது இல்லை. டாப் அப் பண்ணாலும் ஒன்றும் கிடைக்க போகிறது கிடையாது.
Welcome.
நாங்கள் நமக்கு காசும் வர போகிறது இல்லை. நம்ம வேலை செஞ்சால் தான் நம்மளுக்கு காசு, வேலை செஞ்சால் தான் நம்மளுக்கு சாப்பாடு. அது நான் இல்லைங்க மாட்டேன். ஆமாம், நீ நீங்களும் உழைச்சாதான் உங்களுக்கு சாப்பாடு, நீங்கள் உழைச்சாதான் உங்களுக்கு நெட்டு போட்டு ரீசார்ஜ் பண்ணால் தான் நீங்கள் யூடியூப்பில் போய் வீடியோ கீடியோ பார்ப்பீங்க. அது உங்களோட சந்தோஷத்துக்காக, நானும் என்னோடய சந்தோஷத்துக்காக நானும் வீடியோ போட்டுட்டு இருக்கேன். ஓகே, ஆ சரி, நம்ம வளவலன்னு பேசக்கூடாது. சரி, எது வேணால் இப்போ இந்த இடத்துல எனிமி வந்து நின்றுட்டு இருப்பான். இப்போ எந்த இடத்துல வருவான்? கரெக்டாக லெஃப்ட் சைடில் வருவான்னு நினைக்கிறேன். கரெக்ட், லெஃப்ட் சைடில் தான் எனிமி வந்துட்டு இருப்பான். இல்லை இல்லை, அந்த வீட்டுக்குள்ளே ஒரு எனிமி இருப்பான். கரெக்ட், நான் அதில் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ఇక్కడ వాడి ఎనిమి ఉండారు.
ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு எனிமி. இந்த எனிமி இப்போ அடிக்கிறது அடியை மட்டும் பாருங்கள். டேய் வாடா வெளியே, அவ்வளோதான். அங்கே லாக்கு முடிஞ்சா விட்டு ஓனா மட்டும் விட்டுருவானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அழுத்தி பிடிச்சிடுவேன். ஓகே, இங்கே முடிஞ்சு. இனிமேல் எப்படியாட்டும் எனிமி இந்த பையன் லாக்கா, ஐயோ நாலாம் நம்பர் அந்த அக்காவோட பையன் லாக் ஆகிட்டான். சரின்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு போவேன். ஆனால் அப்படி இப்படி நான் ஆட்டோமேட்டிக்காக அப்படி இப்படி அடிச்சுன்னா கடைசியாக அந்த வீடியோ நான் எப்பவும் போல ஆனது தெரியுமா, ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ நினைக்கிறேன். கரெக்டு, ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ, ஞாயிற்றுக்கிழமை எடுத்த வீடியோ. இப்போ நான் வாய்ஸ் கொடுக்குறது செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை அந்த வீடியோ டான் வந்து விடும். ஓகேங்களா? இங்கே ஒரு எனிமி, இவனுக்கு எப்படி விழுவும் பாருங்கள். ஏ நைன் ஃபோரில் சரியான அடி. நானும் அப்படி சே நம்மளாடா அப்படி ஆடுறோம் அப்படி இருந்துச்சு எனக்கு. அதுக்குள்ளே டேய் நம்மளாக தான் ஆடுறோம்னு சொல்லுவோம், அதுக்குள்ளே அடிச்சிட்டிங்களாடா. இவன் நாலா நாலாம் நம்பர் எவ்வளோன்னு நினைக்கேன். சரி, இதெல்லாம் முடிச்சிருந்தா நம்ம தான் போயே அடிச்சிருக்கலாம் அப்படி இருந்துச்சு.
యావడు
சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படி இருந்துச்சு. ஓகே சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
థర్టీ సెవెన్ ప్లేస్.
ஆறு கில் பண்ணியிருக்கேன். அப்புறம் இன்னும் நல்ல நல்ல வீடியோ மீட் பண்ணுறேன். Bye, see you, tata. Okay, bye, see you, tata.